வணக்கம் குழந்தைகளா, இது மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடம். பாடம் எண் 24, தமிழ் மொழியின் பெருமை. மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடம், பாடம் எண் 24, தமிழ் மொழியின் பெருமையோட வாசிப்பு வீடியோ தான் இது. வாங்க நம்ம பாடத்துக்குள்ள போலாம். தமிழ் மொழியின் பெருமை. தமிழ் மொழி தான் முதல்ல தோன்றின மொழின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அதுக்கான நிறைய ஆதாரங்களும் சான்றுகளும் நம்ம கிட்ட இருக்கு. தமிழ் மொழியிலிருந்து தான் மற்ற மொழிகள் பிரிந்தது. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் எல்லாமே தமிழ் மொழியிலிருந்து பிரிஞ்சதுன்னு சொல்கிறாங்க. சரி குட்டீஸ், இப்போ அந்த தமிழ் மொழியோட பெருமை என்னன்னு நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். உலகில் உள்ள மொழிகளுள் மிகவும் தொன்மை வாய்ந்தது தமிழ் மொழி. அமிழ்தினும் இனிய மொழியாக நம் தமிழ் மொழி விளங்குகிறது. தமிழ் தமிழ் என்று சொல்லி பாருங்கள், உங்கள் காதில் அமிழ்து அமிழ்து என தேனாய் பாய்வதை உணர்வீர்கள். அதனால்தான் பாரதியாரும் செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே என்று பாடியுள்ளார். மேலும் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என தமிழை போற்றி புகழ்கிறார். தமிழுக்கு அமுதென்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு அமுதென்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என பாரதிதாசனாரும் தமிழின் பெருமையை கூறுகிறார். நம்ம பாரதியார் என்ன சொல்றாருன்னா, செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே அப்படின்றார். அதாவது நம்ம தமிழ்நாடுன்னு சொல்லும் பொழுதே, தமிழுடைய நாடுன்னு சொல்லும் போதே அவர் காதுல தேன் பாய்க்கிற மாதிரி இருக்காம். இதையே தான் நம்ம பாரதிதாசன் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, தமிழுக்கும் அமுதென்று பேர், தமிழுக்கும் அமுதென்று பேர், இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். தமிழ் அவரோட உயிருக்கு நேராம், உயிருக்கும் சமமா அந்த தமிழை மதிக்கிறாராம். பாரதியாரு இன்னொன்னு சொல்றாரு, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம்னு. எனக்கு தெரிஞ்ச மொழியில தமிழ் மொழியை போல ஒரு நல்ல மொழி, இனிமையான மொழி எங்குமே இல்லைன்னு சொல்றார் பாரதியார். இயல், இசை, நாடகம் என்னும் மூன்றும் இணைந்தது முத்தமிழ். இம்மூன்று துறைகளின் கீழ் தமிழ் மொழியின் வெளிப்பாட்டை காணலாம். எழுத்து நடை வாயிலாக வெளிப்படுவது இயல் தமிழ், பாடல்கள் மூலம் வெளிப்படுவது இசைத்தமிழ், அங்க அசைவுகளுடன் வெளிப்படுவது நாடகத்தமிழ். அதாவது இயல் தமிழ்னா என்னன்னா ரைட்டிங், இயல்.
எழுத்து நடை, செய்யுள், வெண்பாக்கள், குறள்கள் இதெல்லாம் எழுதுறாங்கல்ல, இதெல்லாம் இயற்தமிழ். இந்த தமிழ் வந்து எழுத்துக்கள் மூலியமா நம்ம வந்து தமிழை இது பண்ணலாம். ரெண்டாவது தமிழ் வந்து இசைத்தமிழ், பாடல்கள். நம்ம வந்து எழுத்துக்களோடு நிற்காம அதுக்கு ஒரு ஸ்ருதி, தாளம் எல்லாம் சேர்த்து அதை ஒரு பாடலா மாற்றும் போது தமிழ் இன்னொரு வடிவத்தையும் பெறுது. மூன்றாவது வந்து நாடகம். அதாவது ஒரு கதாபாத்திரத்தை நம்ம எழுதுறோம்னு வச்சுக்கோங்க. அந்த கதாபாத்திரத்தை ஒருத்தர் ஏற்று நடிக்கிறது மூலியமா நமக்கு இன்னும் அந்த பாத்திரத்தோட முக்கியத்துவம் புரியும். ஒரு கதையை கதையாக படிக்கிறத விட நம்ம ஒரு நாடகமாக பார்த்தா இன்னும் நமக்கு தெளிவாக தெரியும். இதுதான் நாடகத்தமிழ். முத்தமிழ் என்னது? இயல், இசை, நாடகம். பழங்காலத்தில் தமிழர்கள் பயன்படுத்திய மண்பாண்டங்கள், அணிகலன்கள், பண்பாட்டை வெளிப்படுத்தும் ஆடைகள் ஆகியவற்றை அறிந்து கொள்ள அகழாய்வுகள் உதவுகின்றன. அண்மையில் சிவகங்கை மாவட்டத்தில் கீழடி என்னும் இடத்தில் நடைபெற்ற அகழாய்வில் தமிழர்களின் பண்பாட்டு அடையாளங்கள் வெளிப்பட்டுள்ளன. இதன் மூலம் தமிழ்மொழி ஆதித்தமிழர் மொழி என்பது புலப்படுகிறது. அதாவது தமிழர்கள் பயன்படுத்திய மண்பாண்டங்கள், மண்பாண்டங்கள்னா உங்களுக்கு தெரியும்ல, பானை அவங்க சமைக்கிறதுக்கு உபயோகப்படுத்தின பொருள், அவங்க விவசாயம் உழவு தொழில் பார்க்கறதுக்கு உபயோகப்படுத்தின பொருள்னு நிறைய பொருள் வந்து நம் தோண்ட தோண்ட நம்ம பூமிக்கு அடியில கிடைச்சிட்டே இருக்கு. அது மட்டும் இல்ல, அகழ்வாராய்வு, அதாவது தெரியும்ல, பூமியை தோண்டி அதுல கிடைக்கிற சில பொருட்களை வச்சு இது எத்தனை வருஷம் பழமையான பொருள் அப்படின்ற ஒரு விஷயத்த கண்டுபிடிப்பாங்க. அது எந்த நாகரிகம், எந்த சமூகம் உபயோகப்படுத்தின பொருள்ன்றதையும் அவங்க வந்து கண்டுபிடிப்பாங்க. இப்படி சிவகங்கை மாவட்டத்தில் கீழடி என்றும் இடத்தில் ஒரு அகழ்வாராய்ச்சி, அதாவது கீழடி அப்படின்ற ஒரு விவசாய பகுதியில திடீர்னு ஒரு பொருள், நிறைய பானைகள் தோண்ட தோண்ட நிறைய பானைகள், நிறைய செப்பு நாணயங்கள், தங்க நாணயங்கள்லாம் கிடைக்குது. இதை சுத்தி தோண்டி பார்த்தா இங்க தமிழர் நாகரிகம் வாழ்ந்ததுக்கான அடையாளங்கள் நிறைய அங்க கண்டுபிடிச்சாங்க. அதுதான் ஆதி தமிழர் மொழி. தமிழ் மொழின்றது ரொம்ப வருஷமா தமிழர்கள் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி 1000 2000 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ் மொழியை பேசி வாழ்ந்திருக்காங்கன்றது இதுல ஊர்ஜினமா தெரியுது. வாங்க, கணியன் பூங்குன்றனார் எழுதிய யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்னும் புறநானூற்று பாடல் தொடர் இன்றளவிலும் ஐக்கிய நாடுகள் அவையில் தமிழ் மொழியின் பெருமையை உலகிற்கு உணர்த்தும் வகையில் அமைந்துள்ளன. கணியன் பூங்குன்றனார் வந்து அவர் ஒரு எழுத்தாளர். அவர் ஒரு கவிஞர். அவர் எழுதின பாடல் யாதும் ஊரே யாவரும் கேளீர். யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு அவர் எதுக்கு சொன்னாருன்னா, நம்ம நாடுகளை வந்து எல்லையா சுருக்கிட்டோம். இந்த எல்லையில இது என்னோட நாடு, இங்க இருக்க மக்கள் தமிழ், தெலுங்கு அந்த மாதிரி பேசுவாங்க. சைனா மக்கள் வந்து சைனீஸ் மக்கள் வந்து சீன மொழி பேசுவாங்க. இப்படி எல்லா நாடுகளையும் சுருக்கி மனிதர்களை ஒரே இதுக்குள்ள அடக்கிட்டோம். இந்த ஊர்ல இருந்தா இதுதான் நீங்க வந்து இதெல்லாம் தான் ஃபாலோ பண்ணணும், நீங்க அந்த ஊர்ல இருந்தீங்கன்னா அதெல்லாம் தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு கட்டமைப்புக்குள்ள மனிதர்களை கொண்டு வந்துட்டாங்க. ஆனா உண்மை அது கிடையாது. மனிதர்கள் சுதந்திரமா எல்லா இடத்துக்கும் இந்த பூமியே மனிதர்கள் வந்து வாழ்றதுக்காக, அதாவது கடவுள் வந்து மனிதர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காரு இந்த அழகான பூமியில வாழ்றதுக்கு. நம்ம எல்லா இடத்துக்கும் போகலாம், எல்லா அழகான இயற்கையும் ரசிக்கலாம், இயற்கையோடு ஒன்றி வாழலாம். அதை தான் கணியன் பூங்குன்றனார் சொன்னாரு, யாதும் ஊரே யாவரும் கேளீர். நடுவண் அரசு 12/10/2004 ஆண்டு தமிழ் மொழியானது பிற மொழிகளின் துணையின்றி தனித்து இயங்கும் திறனுள்ள செம்மொழி என அறிவித்துள்ளது. இது தமிழ் மொழிக்கு வளமை சேர்ப்பதாக உள்ளது. நம்ம மொழியை செம்மொழியா 2004ஆம் ஆண்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்றாங்க செம்மொழி. அதாவது நம்ம மொழி மற்ற மொழியோட சேர்ந்து மற்ற மொழிகளோட உதவியே இல்லாம நம்மளால நிலைச்சு நிற்கக்கூடிய ஒரு மொழி செம்மொழி நம்ம தமிழ் மொழி அப்படின்னு சொல்லி நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் நமக்கு அந்த அங்கீகாரத்தை, நம்ம மொழிக்கான அங்கீகாரத்தை தந்தாங்க. தமிழர்களின் வீர விளையாட்டுகளை விளக்கும் பாறை ஓவியங்கள், கல்வெட்டுகள் காணப்படும் அரசர்களின் கொடை பற்றிய செய்திகள், இலக்கியங்கள் குறிப்பிடும் பண்பாட்டு கூறுகள் போன்ற யாவும் தமிழர்களின் வீரம், கொடை, பண்பாடு, விருந்தோம்பல் முதலான பண்புகளை தெளிவாக விளக்குகின்றன. தமிழர்களின் வீர விளையாட்டுகளை விளக்கும் பாறை ஓவியங்கள், கல்வெட்டுகளில் காணப்படும் அரசர்களின் கொடை. அதாவது நிறைய பாறை ஓவியங்கள்ல வந்து நம்ம வீரர்கள் எப்படி காளையை அடக்குனாங்க, நம்ம வீரர்கள் யானையோட எப்படி போர் போட்டு புரிஞ்சாங்க, நம்ம வீரர்கள் தமிழ் வீரர்கள் யாழின்னு ஒரு படை வச்சிருந்தாங்க. யாழின்றது ஒரு மிருகம், அதை சண்டைக்கு பழக்கி மனிதர்கள் வந்து அதை பழக்கி சண்டைக்கும் அதை பழக்கி அதை ஒரு படையாவே திரட்டி வச்சிருந்தாங்க. யாழி படைன்னு சொல்லுவாங்க. கோயில்லாம் போனீங்கன்னா ஒரு சிங்க உருவத்துல இருக்கும் அது சிங்கம், பிளஸ் அதுக்கு நிறைய பற்கள் எல்லாம் ரொம்ப கோரமா இருக்கும்.
அந்த யாழிப்படையையும் வந்து நம்ம தமிழர்கள் வச்சிருந்தாங்க. அவங்களோட எப்படி சண்டை போட்டாங்கன்றதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா ஓவியங்கள் எல்லாம் பார்த்தா தெரியுது. நம்ம தமிழர்களோட வீரம் எவ்வளவு மேலோங்கி இருந்ததுன்றதை அந்த ஓவியங்கள் மூலயமா தெரிஞ்சுக்கலாம். கல்வெட்டுகள்ல காணப்படுற கல்வெட்டுனா இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா இந்த கோவில் வந்து இந்த அரசரால இந்த காலகட்டத்துல இந்த மக்களுக்காக இந்த கிராமவாசிகளுக்காக கட்டப்பட்டது. இந்த கோயில் வந்து இந்த அரசரால கட்டப்பட்டதுன்னு நிறைய கல்வெட்டுகளை பார்க்கலாம். அந்த கல்வெட்டு மூலியமா தெரியுது நம்ம தமிழ் அரசர்கள்லாம் எவ்வளவு நல்ல கொடைமிக்க அரசர்கள்னு நம்ம வந்து தாராளமா தெரிஞ்சுக்கலாம். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. இலக்கியங்கள் அதாவது நிறைய நூல்கள்லையும் நிறைய நூல்கள் அதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா தமிழரோட பண்பாடு எவ்வளவு உயர்ந்தது, ஒழுக்கமா இருந்தோம் நம்ம. ஒழுக்கம்னா நமக்குன்னு ஒரு வாழ்வியல் முறை இருந்தது, இயற்கையோட ஒன்றி வாழ்ந்தோம், ரொம்ப ஆரோக்கியமா இருந்தோம். அதை பத்திலாம் நிறைய ரொம்ப பொறுமையா இருந்தோம். கோபம் வந்து இப்போ வந்து எல்லாத்துக்கும் கோபப்படுறோம், எல்லாத்துக்கும் சண்டைன்னு போன நாம தான் ஒரு காலத்துல ஒரு ஒற்றுமையான வாழ்வையும் சமாதான வாழ்வையும் அமைதியான வாழ்வையும் உழவு தொழில் சார்ந்த வாழ்வையும் நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம். அப்போ நமக்குள்ள அமைதியும் ஆரோக்கியமும் நிறைஞ்சிருந்தது. இதெல்லாம் எப்படி நமக்கு தெரியும் பார்த்தீங்கன்னா இலக்கியம் அதாவது நூல்கள்கள், அதாவது நிறைய எழுத்துக்கள்ல, செய்யுள்கள்ல, புராணங்கள்ல, காப்பியங்கள்ல தான் நம்ம வாழ்ந்த வாழ்க்கையோட சிறப்பு வந்து நமக்கு தெரியுது. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்னும் பாடல் வரிகள் தமிழர்களின் பெருமையை கூறுகின்றன. தமிழர்களின் எழுத்து, சொல், உணர்வு, ஒழுக்கம், வாழ்வு, பண்பாடு ஆகியவற்றை தமிழின் தொன்மை இலக்கண நூலான தொல்காப்பியம் எடுத்து கூறுகிறது. உலக மக்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளும் வகையில் சிறப்பு பெற்று விளங்கும் நூல் திருக்குறள். உலக பொதுமறை என்று அழைக்கப்படும் இந்நூலில் தமிழரின் வாழ்வியல் நெறிகள் காணப்படுகின்றன. நம்ம தமிழ்நாடும் தமிழ் மொழியும் எவ்வளவு உயர்ந்ததுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாஸ்கோடகாமா வந்து இந்தியாவை வந்து கடல் வழியாக வந்து அடைஞ்சாருன்னு சொல்லுவாங்க. வாஸ்கோடகாமா கடல் வழியாக வந்து இந்தியாவை பிடிக்கணும்னு வரல, அவர் கடல் வழி வாணிகத்துக்காக வந்தார். அந்த வாணிக பொருள் என்னன்னா மிளகு, ஏலக்காய், கிராம்பு போன்ற வாசனை பொருட்கள் எல்லாம். அந்த பொருட்கள் எல்லாம் இந்தியாவில் எங்கே விளைவிக்கிறாங்க உங்களுக்கே தெரியும். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகாவில் தான் இந்த மாதிரியான வாசனை பொருட்கள் எல்லாம் கிடைக்கும். வாஸ்கோடகாமா நம்மளை தேடி வரும்போது இந்த பொருட்களை கண்டுபிடிச்சி தான் வணிகத்தை இங்கே ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இந்த உலக மக்களுக்கு நம்மளோட நம்ம உணவு முறையும் நம்ம வாழ்வியல் முறை மேலேயும் ஒரு பெரிய ஈர்ப்பு இருந்தது. அதுக்கான அந்த வாழ்வியல் முறைகள், உணவுகள் எல்லாம் இங்கேருந்து சுரண்டிட்டு போகணும் தான் ஆங்கிலேயரே நம்ம இந்தியாவை பிடிச்சாங்க.
ஏன்னா நம்ம அவ்வளோ சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போ அப்படி இல்லை. உங்களுக்கே தெரியும், நமக்கு தமிழ், நம்மளோட தாய்மொழி தமிழ் படிக்கிறதுல அவ்வளோ சிரமம் இருக்குது. நிறைய குழந்தைகள் வாசிக்கிறதுல சிரமப்படுறாங்க, சரியாக உச்சரிப்பில் சிரமப்படுறாங்க, எழுதுறதுல சிரமப்படுறாங்க. நம்ம வந்து இந்த மாதிரியான ஒரு மாடர்ன் வாழ்க்கைக்கு பழக்கிட்டோம். ஆனால் நம்ம தாய்மொழி தமிழை தெளிவாக பேசவும் எழுதவும் உச்சரிக்கவும் தெரிஞ்சுக்கோங்க. இது நமக்கு மட்டும் இல்லை, நமக்கு பிறகு வர சந்ததிக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். தமிழ் மொழியின் சிறப்பை உணர்த்த அயல் நாட்டார் பலரும் தமிழை கற்றுக்கொண்டதோடு தமிழில் பல இலக்கண இலக்கியங்களையும் படைத்துள்ளனர். திருக்குறளின் பெருமையை உலகறிய செய்தவர் ஜியு போப். இவர் ஆங்கிலத்தில் திருக்குறளை மொழிபெயர்த்துள்ளார். தம்மை தமிழ் மாணவன் என்றே உலகோர் அறியச் செய்தார். அதாவது ஜியு போப்புன்றவர் வந்து வெளிநாட்டில இருந்து இங்கே வந்து நம்ம தமிழை கற்றுக்கிட்டு தமிழ் திருக்குறளுக்கு மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்கார். திருக்குறளை அப்படியே ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு பண்ண முடியாது இல்லையா? அவர் தமிழை கற்றுக்கிட்டு முறையாக வந்து மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்கார், டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கார். அவர் பேர் ஜியு போப். அவர் தன்னை என்ன சொல்லிக்கிட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் தமிழ் மாணவன்னு பெருமையாக சொல்லிக்கிட்டார். நம் தாய்மொழியான தமிழ் 2000 ஆண்டுகளுக்கு மேல் பேச்சிலும் எழுத்திலும் பயன்பாட்டில் இருந்து வருகிறது. நாளும் பொலிவுடன் வளர்த்தமிழாய் தன் பெருமையை உலக அரங்கில் நிலைநிறுத்தி வருகிறது. ஆகவே இன்னும் எத்தனையோ ஆண்டுகள் பிறரை வாழ வைக்கவும் வழி நடத்தவும் திறமையுள்ள மொழியாக விளங்கும் நம் தமிழ் மொழியை உலகில் உள்ளோர் பாராட்டும் வகையில் மென்மேலும் உயர்த்த உறுதுணையாக இருப்போம். அதாவது நம்ம தமிழ் மொழி 2000, அதாவது 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே எழுத்திலும் பேச்சிலும் நமக்கு வந்து 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம தமிழ் மொழி எழுத்து வடிவம் கொடுத்துட்டோம். பேச்சு வழக்கில் இருந்தது. மூத்த மொழியே நம்ம தமிழ் மொழி தான். இது நிறைய கல்வெட்டுகளிலையும் நிறைய சான்றுகள் இதற்காக இருக்கு. அதனால நம்ம தமிழ் மொழியை இன்னும் வாழ வைக்கணும்னா 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றின தமிழ் மொழி இன்னைக்கும் நிலச்சு நிற்குது, நாளைக்கும் நிலச்சு நிற்க வைக்கணும்னா அதோட பெருமையை நம்ம புரிஞ்சிக்கணும். நீங்க கூட இங்கிலீஷ்ல பேசுறது, இங்கிலீஷ்ன்றது ஒரு அஃபிஷியல் லாங்குவேஜ் தான். ஆனால் நம்ம தாய்மொழியான தமிழ் மொழியை சரியா உச்சரிப்போட பேசுறதுக்கும் சரியான உச்சரிப்போ சரியான முறையில எழுதுறதுக்கும் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இதுதான் நம்ம மொழிக்கு, நம்ம தாய்மொழிக்கு நாம செய்யற ஒரு நன்றி கடனா இருக்கும். நம்ம ரொம்ப சிறப்பு மிக்க மொழியோடைய நாட்டில் தான் பிறந்திருக்கும். இது தமிழ் மொழியின் பெருமை. ஓகே குட்டீஸ், உங்களுக்கு இந்த லெசன் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வாசிப்பில் லெசன் வாசிப்பு ஏதாவது வேணும்னா, வேற லெசனோட புத்தக பயிற்சி ஏதாவது வேணும்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. இந்த லெசனோட புத்தக பயிற்சியை நான் ஒரு புதிய வினா விடை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வீடியோவாகவே நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே குட்டீஸ், நெக்ஸ்ட்டு லெசனில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு லெசனோடு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய் குட்டீஸ். நம்ம தமிழ் பேச பழகணும். இதை எப்போவுமே மனசில் வச்சுக்கோங்க. பாய் குட்டீஸ்.